உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அமைச்சர் பொன்முடி இப்போது அமைச்சர் இல்லை, எம்எல்ஏவும் கூட இல்லை. பொன்முடியுடைய எதிர்காலம் இனி என்ன? குறிப்பாக சட்ட ரீதியாக எப்படி இதை இனி அணுக முடியும், இந்த வழக்கை அணுக முடியுங்கிறத மிக வேகமாக பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கு நன்றி. கரண்ட் அஃபேர்ஸ், தேசிய அரசியல், மாநில அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அறிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒருவரை உங்களுக்கு நன்றி. நேற்றைக்கு அமைச்சர் பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து சட்ட சொத்து குவிப்பு வழக்கிலே வந்து 1.56 கோடி ரூபாய் வருமானத்திற்கு மீறி சேர்த்த ஒரு வழக்கு 2006 2011 காலத்திலே சமயத்திலே சொத்து சேர்த்த வழக்கிலே வந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மாற்றி உயர்நீதிமன்றத்திலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 3 வருடம் சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் 2 பேருக்கும், அவருடைய மனைவிக்கு விசாலாட்சிக்கும் அமைச்சர் பொன்முடிக்கும் 3 வருடம் சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட், அதை தவிர ஆளுக்கு 50 லட்சம் ரூபாய் ஃபைன் இப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி ஜெயச்சந்திரனை வந்து இந்த தீர்ப்பினுடைய சென்டென்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. முக்கியமாக இதை நோட் பண்ண வந்து கன்விக்ஷனை ஸ்டே பண்ணல, அதாவது குற்றவாளி என்ற தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படவில்லை. அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்வதற்கு ஏதுவாக இந்த தண்டனையுடைய காலம் மட்டும் தள்ளி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்கிறார். ஆக இதில் மிக முக்கியமாக பார்க்க வந்து கன்விக்ஷன் ஸ்டே பண்ணல அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்காக நேற்றே அல்லது நேற்று முன்தினமே வந்து பொன்முடி அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழந்து விட்டார், தன்னுடைய மந்திரி பதவியை இழந்து விட்டார். அந்த மந்திரி பதவி இழந்தது வந்து இம்மிடியட்லி ராஜ்பவனுக்கு அறிவிக்கப்பட்டு ராஜ்பவனுக்கு வந்து முதலமைச்சர் சார்பாக அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை பொறுப்பு ராஜகண்ணப்பன் அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அமைச்சர் வந்து எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அல்லது இருந்த திருக்கோவிலூர் தொகுதி வந்து அநேகமாக இன்றோ அல்லது நாளையோ அல்லது ஒரு வார காலத்திற்குள்ளாகவோ அந்த தொகுதி வந்து காலியாகிவிட்டது என்றும், அதற்கு அடுத்த 6 மாத காலத்திலே வந்து இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் வந்து சட்டமன்ற செயலர் அசம்பிளி செக்ரட்டரிக்கு இருந்து குறிப்பு வந்த உடனே வந்து அதை அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு புறம். இன்னொரு புறம் பொன்முடிக்கு முன்னாடி இருக்கும் ஆப்ஷன்ஸ் என்ன, அடுத்து என்ன அவருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க நீதிபதி கொடுத்திருக்கும் அந்த 30 நாட்களுக்குள்ளே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அப்பீல் செய்யலாம். இந்த தண்டனையை எதிர்த்து, இந்த கன்விக்ஷனை எதிர்த்து அப்பீல் செய்யலாம். ஒன்று வந்து நாங்கள் நிரபராதிகள் என்று ஆர்கியூ செஞ்சு முற்றிலுமாக விடுதலை ஆகலாம். அதாவது இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து திருப்பி போட்டு உச்சநீதிமன்றம் வந்து இவர்களை நிரபராதி என்று நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் 50% உள்ளன. அதே நேரம் இல்லை, இவர்கள் குற்றவாளிகள் தான் என்றும் உச்சநீதிமன்றம் சொல்ல வாய்ப்பு இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஆனால் இந்த 30 நாட்களுக்குள் வந்து இவர்களுக்கு அந்த வேலை முடியவில்லை என்று சொன்னால், அந்த அப்பீல் முடியவில்லை என்று சொன்னால், அப்போது மீண்டும் இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களை அணுகி இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கல, எங்கள் வழக்கு லிஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கால அவகாசம் கேட்கலாம். அந்த கால அவகாசத்தை கொடுப்பதற்கு வந்து தான் இசைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வந்து ஏற்கனவே வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
ஆக இந்த அப்பீல் முடியவில்லை, அதாவது இந்த அப்பீலில் வந்து இந்த வழக்கினுடைய மெரிட்ஸை பார்த்துவிட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஸ்டே கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த நிமிடமே வந்து பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் சிறை செல்ல வேண்டும்ங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. அது எப்படி நடக்குங்கிறது வருகின்ற ஒரு 30 அல்லது 45 நாட்களில் தெரிந்துவிடும். அரசு தரப்பு வக்கீல் உச்சநீதிமன்றத்தில் யார் ஆஜராவாங்க, அதே மாதிரி பொன்முடி சார்பில் வந்து யார் ஆஜராவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரும் நாட்களிலே தெரியும். ஆக இந்த உச்சநீதிமன்றத்தில் எப்படி தீர்ப்பு வருகிறது, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த ஹியரிங் எப்படி போகுது, அதில் வந்து நிரபராதியாக இவர் விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா இல்லையாங்கிறதை பொறுத்து தான் அமைச்சர் பொன்முடியுடைய அரசியல் எதிர்காலம் இங்கு தமிழகத்தில் அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவரை நிரபராதி என்று விடுவித்து விட்டால் he can be reinstated as a minister, he will be reinstated as an MLA. அதாவது இப்போது காலியாக இருக்கும் தொகுதி திருக்கோவிலூர் தொகுதி MLA பதவி அவருக்கு மீண்டும் கொடுத்துவிட்டு அதே போல் வந்து அவர் மீண்டும் அமைச்சராக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிஷன், அந்த முடிவு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ வந்து இந்த உயர்கல்வித்துறை அமைச்சராகவோ அல்லது வேறு அமைச்சராகவோ அவர் நியமிக்கப்படலாம். ஆனால் இது முற்றிலுமாக வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை பொறுத்து அமையும். உச்சநீதிமன்றத்தில் வந்து இவர் குற்றவாளி என்று மீண்டும் தீர்ப்பு சொல்லிவிட்டால் சிறை செல்வது உறுதி, 3 ஆண்டு காலம் சிறையில் இருந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் சாராம்சம். இந்த வழக்கத்தை பொறுத்தவரை திமுகவுடைய நிலை என்ன, திமுகவுடைய எதிர்காலம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, ஒன்று திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் எல்லாமே வந்து இதை வந்து நாங்கள் நிரபராதின்னு காட்டுவோம், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையினால ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து போடப்பட்ட வழக்கு, பொன்முடி மீது போடப்பட்ட வழக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அதற்கு பிறகு நடந்த பல கோர்ட்டோட ஹியரிங்ஸு அதிலெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் வந்து பொன்முடிக்கு எதிராக விஷயங்களை செய்திருக்கிறார்கள் திமுக ஆட்சி காலத்திலேயே அப்படிங்கிற ஒரு நெருடல் திமுக கட்சிக்காரர்களுக்கு நிறையவே இருந்திருக்கிறதுங்கிறத பல பேரும் சொல்கிறாங்க. குறிப்பாக திமுக அமைச்சர்களே சிலரே கூட இந்த மாதிரி ஊழல் வழக்குகளிலிருந்து அல்லது பிற வழக்குகளிலிருந்து தங்களை காப்பாற்ற திமுக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு சலசலப்பு இருக்கிறதா பலரும் சொல்கிறாங்க. இந்த விதத்தில் வந்து திமுக என்ற ஆர்கனைசேஷனுக்கு கட்டாயம் இது ஒரு பெரிய செட்பேக்குங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. என்ன கேட்டால் ஏற்கனவே வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து சிறை சென்றிருக்கிறார், இப்போது பொன்முடியும் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். பல வழக்குகள் வந்து விசாரணை நிலுவையில் இருக்கிறது. அந்த விசாரணைகள்லாம் வந்து வேகமாக நடத்துவதற்கு இங்கு மாநிலத்தில் வந்து பாஜக, அதிமுக ஆகியவை வந்து வழக்காடு மன்றங்களை அணுகி கொண்டிருக்கின்றன. அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன், அமைச்சராக இருக்கக்கூடிய சாத்தூர் KKSR Ramachandran, அப்புறம் இந்த குவாரி மணல் குவாரி வழக்கில் வந்து துரைமுருகனும் துரைமுருகன் மகனும் வந்து அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி பல அமைச்சர்கள் மீது வழக்குகள் வந்து மிக வேகமாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. ஆக இந்த வழக்குகளும் வேகமாக நடைபெற்றால் உறுதியாக திமுகவுக்கு வந்து வரும் நாட்களிலே, வரும் வருடங்களில் வந்து தர்ம சங்கடங்கள் மிக மிக அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
பல பத்திரிகையாளர்கள், பல பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப மெயினாக என்னன்னாக்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலே வந்து திமுகவை பொறுத்தவரை, அந்த திமுக தொண்டர்கள் பொறுத்தவரை அந்த மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அல்லது மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு அவங்கள பார்ப்பது வந்து கட்சி தலைமை தங்களை எந்த நிலைமையிலும் காப்பாற்றும், அதாவது சட்டத்தின் வழிகளுக்கு உட்பட்டு, அதாவது வந்து கோர்ட்டில் வந்து தவறு செய்தவர் கன்விக்டட் கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது குற்றவாளியின் தீர்ப்பு சொல்லிட்டா அதில் மறுபேச்சுக்கு இடமே கிடையாது, அவர்கள் எந்த கட்சிகளாக்காரர்களாக இருந்தாலும். ஆனால் வித்தின் the legal framework, சட்டத்தின் வழிகளுக்கு உட்பட்டு கட்டாயமாக என்ன விதமான நடவடிக்கைகளும் கட்சி எடுத்து உதவலாம். அது வந்து இந்த ப்ராசிக்யூஷன் சம்பந்தப்பட்டவர்களை வந்து அழைத்து பேசுவது, கட்சி தலைமை அல்லது ஆட்சி தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் வந்து இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி இருக்கிறது, தண்டனை வராமல் இருக்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து வித்தின் the legal framework, சட்டத்தின் வரையறைக்கு உட்பட்டு பார்ப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து இன்று கட்சி தலைமை வந்து முற்றிலுமாக கோட்டை விட்டு விட்டது அல்லது அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு சலசலப்பு உறுதியாக திமுக தரப்பிலே பலரிடம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் தகவல்கள் சொல்லுகின்றன. இது வந்து திமுக என்ற ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், அதோடைய அந்த மொரால்னு சொல்லுவாங்க, அதாவது அவர்களுடைய வந்து உத்வேகம், அந்த உத்வேகத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பு பெரிய அளவில் இருப்பதாக அரசியல் வல்லுநர் சொல்லுகிறார்கள். இந்த மாற்றங்களை வந்து முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின், அதே போல கட்சியிலே இப்போது முக்கியமான பொறுப்பு வகிக்கூடிய Udhayanidhi Stalin ஆகியோரெல்லாம் வந்து எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறார்கள், இந்த சவால்கள் எல்லாம் வந்து எப்படி கள அரசியலில் வந்து சந்திக்கப் போகிறார்கள், அதை வந்து தேர்தல் அரசியலில் எப்படி தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பெரிய அளவில் சர்ச்சைக்கு பொருளாக ஆகிக்கொண்டு வருகின்றன அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. திமுகவினர் என்ன சொன்னாலும் உறுதியாக இந்த பொன்முடி சம்பந்தப்பட்ட தீர்ப்பு ஒரு பெரிய செட்பேக்குங்கிற சந்தேகமே கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அது வந்து பழைய வழக்கு, அதிமுக கழுத்து வழக்கு, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாச்சு. ஆனால் பொன்முடியை பொறுத்தவரை அதை சொல்ல முடியாது. இப்போது அவர் கன்விக்ட் ஆகிருப்பது கருணாநிதி ஆட்சி காலத்திலே கருணாநிதி முதல்வராக இருந்தபோது, இவர் வந்து அமைச்சராக இருந்தபோது நடந்த ஊழல் வழக்கு. ஆக அவர் ஒரு வேற்று கட்சியிலிருந்து இங்கே வந்தவர், பழைய வழக்கு, அது வந்து அந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியாதுங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இனி வர இருக்கும் பல வழக்குகளும் இந்த மாதிரி வழக்குகள் தான். எல்லாமே வந்து திமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் செய்த தவறுகளுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள். அரசியல் ரீதியாக பார்த்தோம்னால் நேற்றைய தினமே வந்து எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் அதே போல் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுமே வந்து இன்னும் பலர் சிறைக்கு செல்வார்கள், இது ஒரு தொடக்கம் தான் சொல்லியிருக்கிறாங்க. வரும் நாட்களில் வந்து இந்த வழக்குகள் எவ்வளோ வேகமாக நகரும், இந்த பெண்டிங் இப்போது அமைச்சராக இருப்பவர்கள் பலருக்கு எதிராக இருக்கும் வழக்குகளுடைய நகர்வு எப்படி போகும் அதுங்கிறத பொறுத்து உறுதியாக இன்னும் சிலர் வந்து சிறை செல்ல வாய்ப்புண்டு அப்படிங்கிறதுல வந்து பலரும் ஒத்த கருத்து கொண்டு இருக்கிறாங்க.
இப்படி தொடர்ந்து நடந்தால் உறுதியாக dravida munnetra kazhagam என்னுடைய அரசியல் கட்சிக்கு வந்து அதனுடைய வரலாற்றிலே வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையும் இது அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. இதற்கு முந்தைய ஆட்சி காலங்களில் எப்பொழுதுமே வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர், திமுக அமைச்சராக இருந்தவர், அமைச்சர் பதவியில் இருக்கும் போதே, அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே வந்து சிறை சென்ற வரலாறுங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா this is the first for DMK அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் உறுதியாக அமைச்சர் பொன்முடிக்கும் மிக சவாலான நாட்கள். உச்சநீதிமன்றத்திலே வந்து அவருடைய வழக்கு வெற்றி பெறுவது, அவருக்கு ஃபேவரபிள் தீர்ப்பு, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அவர் விடுதலை ஆவதுங்கிறத வந்து 50-50 சான்ஸ் தாங்கிறதான் எல்லாரும் சொல்லுவது. அதை போல் இன்னும் பல அமைச்சர்கள் சிறைக்கு போனால் திமுக ஒரு பெரிய ஒரு கட்சியாக எப்படி அதை சந்திக்கும், அந்த சவால்களை எடுத்து சந்திக்கும். குறிப்பாக மூத்த தலைவர்கள் கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து, கருணாநிதி கட்சி நடத்திய காலத்திலிருந்து கட்சிக்கு ஆலமர விழுதாய் இருந்து உழைத்தவர்கள் எல்லாம் சிறைக்கு போய்விட்டால் அப்பொழுது கட்சியினுடைய தொண்டன், சாதாரண தொண்டன் வந்து அந்த கட்சியினுடைய தரவை குறித்து, கட்சியினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை குறித்து என்ன நினைப்பான் அப்படிங்கிற பல சவால்கள் காத்திருக்கின்றன. இந்த சவால்களை எல்லாம் எப்படி கட்சித் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் சந்திக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் தான் வந்து இந்த கட்சியினுடைய எதிர்காலம் இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் வரும் மாதங்களிலே வந்து இந்த நகர்வுகள் எப்படி போகின்றன என்று. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நான் சந்திக்கிறேன்.